வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில பாஜகவினுடைய புரோக்கர் ஒருத்தரை போட்டு பொளந்த ஸ்டோரியை தான் பார்க்க போறோம். வாண்டடா வந்து வண்டியில ஏறி நான் வரேன் நான் வரேன்னு நிற்கும் போது போட்டு பொளக்கிறதான் நம்ம வழக்கமே. அப்படி யாரடா பொளந்தோம் அப்படின்னா ரங்கராசுத்தேன். ரங்கராசு பாண்டே பாண்டேன்னு ஒன்று தெரியுதுல்ல, அதுதான். பேட்டியில கேள்வி கேட்கும்போது மணிப்பூருக்கு எப்படி பிரதமர் போகாம இருக்கலாம் அப்படின்னு பேட்டியாளர் கேள்வி கேட்கும்போது இவர் உடனே சொல்றாரு, கள்ளக்குறிச்சிக்கு எப்படி முதலமைச்சர் போகலையோ அது போலதான் மணிப்பூருக்கு பிரதமர் போகல. கள்ளக்குறிச்சிக்கு எப்படி முதல்வர் போகலையோ அது போல பிரதமர் மணிப்பூருக்கு போகலையா. கண்டுபிடிச்சிட்டோம் பாரு.
கள்ளக்குறிச்சிக்கு முதல்வர் எப்படி போகலையோ அதே போல மணிப்பூருக்கு பிரதமர் போகல. சொல்றேன், சிஎம் எப்படி போகலையோ அதே மாதிரி பிஎம் போல. திருமாவளவன் எப்படி அரசியல் பண்றாரோ அதே மாதிரி பிஜேபி பண்ணும்.
சிஎம் எப்படியோ அதை போலதான் பிஎம், அதாவது சீஃப் மினிஸ்டர் எப்படியோ அதை போலதான் பிரைம் மினிஸ்டரும் அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. அடா அடா அடா, இவ்வளோன்னு மூளை இருக்கிறவன் கூட அதுக்கு பதில் தெரியும். அது தமிழ்நாட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு இப்படியெல்லாம் உருட்டிட்டு இருந்தா பொலேர்னு பொடனில போடுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டே உருட்டுறானா ஆரிய பார்ப்பன திமிரு அப்படின்னு அர்த்தம். முதல்ல மணிப்பூர் பிரச்சனை ஒரு உள்நாட்டு போர், ஒரு இனத்தை அழித்த போர். பல லட்சம் பேர் தன் சொந்த மாநிலத்தை விட்டு வெளியேறிட்டாங்க, அகதிகளாக வேறு மாநிலங்களுக்கு போயிட்டாங்க. 60,000க்கும் மேற்பட்டோர் இன்றைக்கும் அகதிகள் முகாம்ல இருக்கிறாங்க. 1300க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ தேவாலயங்கள் இடிக்கப்பட்டிருக்கு. நூற்றுக்கணக்கான இஸ்லாமியருடைய வழிபாட்டு தலம் இடிக்கப்பட்டிருக்கு. 5000த்திற்கும் மேற்பட்ட கிராமங்கள் எரித்து ஒண்ணு இல்லாம போயிருக்கு. அதுலயும் குறிப்பா பெண்கள் கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு ஆளாகி எரித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னொரு அதிர்ச்சிகரமா உலகமே பார்த்து நம்ம மூஞ்சியில காரி துப்புனது என்ன அப்படின்னா, பெண்களை நிர்வாணமாக்கி ரோட்ல இழுத்துட்டு போய் அவங்கள அவமானப்படுத்தி அவங்கள பாலியல் வன்புணர்வு செஞ்சு அசிங்கப்படுத்துச்சு இந்த கூட்டம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ராணுவத்தினுடைய ஆயுதங்களையும் காவல்துறையினுடைய ஆயுதங்களையும் கொள்ளையடித்து அதன் மூலமாக ஆயிரக்கணக்கான பேரை சுட்டாங்க. இதுல இவங்க சொல்ற கணக்கு 250 பேர் செத்தாங்கன்னு, செத்தது 1000த்தையும் தாண்டி இருக்கும் என்பதுதான் யதார்த்த உண்மை. இதுல முகாம்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அடிப்படையான குறைந்தபட்சமான தேவைகள் கூட பூர்த்தி செய்யப்படவில்லை. முகாம்கள்ல கரண்ட் இல்ல, மருந்து இல்ல, உணவு இல்ல, நாப்கின் இல்ல, மாத்திக்கிற துணி இல்ல.
இதையெல்லாம் தொண்டு நிறுவனங்கள் பாக்குறாங்க, என்ஜிஓஸ் பாக்குறாங்க. மோடி அரசு இப்படி நவதுவாரங்களையும் மூடிட்டு உட்கார்ந்து இருந்தது. அங்க சிஎம் உடைய வீடு எரிக்கப்பட்டது, பாஜக தலைவர் வீடு எரிக்கப்பட்டது, சிஎம் பேச இருந்த மேடை எரிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு போராட்டம் நடத்தினாங்க. பல முறை அங்க இருக்கிற சிஎம் மிரட்டி கரட்டி கூட நீ ராஜினாமா பண்ணியான்னு சொன்னாங்க, பண்ணல. பல முறை ராஜினாமா நாடகம் போட்டாரு. ராஜினாமா கடிதத்தை எடுத்துட்டு ஆளுநர் மாளிகை போவாரு. அதுக்குள்ளேயும் பெண்கள்லாம் திரண்டு, பாஜக பெண்கள் திரண்டு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு மறிச்சோன்னே வீட்டுக்கு வந்துருவாரு. இப்படி பல நாடகங்கள் நடந்திருக்கு. அது ஒரு இன அழிப்பு, அது ஒரு திட்டமிட்ட பேரிடர், அது ஒரு உள்நாட்டு போர். 2.5 வருஷத்துக்கு மேலா நடந்துகிட்டு இருக்கிற உள்நாட்டு போர். இதத்தான் பேசுறதுக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி, சௌக்கித்தார் மோடி, இந்த உலகத்தின் ஞான குரு மோடி போய் பார்க்கல. ஏன்னா தொடநடுங்கி போய் பார்க்கறதுக்கு தைரியம் வேணும், தில்லு வேணும். சொந்த நாட்டு மக்கள் சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிற போது, சொந்த நாட்டு மக்கள் மிக மோசமாக வேட்டையாடப்பட்ட போது வேடிக்கை பார்த்தவர் மோடி. சரிங்களா? கள்ளக்குறிச்சிக்கு வாங்க. கள்ளக்குறிச்சியில் நடந்தது ஒரு சாராய விபத்து. குடிக்கிறவனுக்கு தெரியாது நம்ம செத்து போவோன்னு, தெரிஞ்சா குடிச்சிருப்பானா? தெரிய. இது ஒரு விபத்து. இது உடனே சிஎம் என்ன பண்றாரு, மினிஸ்டர்ஸ 4-5 பேரை அனுப்புறாரு. 4க்கும் மேற்பட்ட மினிஸ்டர் உள்ள போறாங்க. அந்த மக்களுக்கு உடனடியாக நிவாரண நிதி அறிவிச்சாங்க. நிறைய பேர் கேலி பண்ணாங்க, எதுக்கு நிவாரணம்னு. அதுல பலருக்கும் கூலி தொழிலாளிகளா இருக்கிறனால குடும்பம் நடுத்தருக்கு வந்துடக்கூடாதுன்னு தான் அந்த நிவாரணம். அங்க வேடிக்கை பார்த்த மொத்த காவல்துறையும் டிரான்ஸ்பர் பண்ணப்பட்டாங்க, சஸ்பெண்ட் பண்ணப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அது நடக்கக்கூடாதுன்னு இந்த சாராயம் போன்ற போதைப் பொருள் விற்பவர்களினுடைய வீடுகள் உட்பட சொத்துக்கள் உட்பட பறிமுதல் செய்யணும்ன்ற ஒரு முக்கியமான ஜீவோவை கவர்மெண்ட் கொண்டு வந்துச்சு. அதுக்கு பிறகுதான் கஞ்சா விற்கிறவன் எல்லாருடைய சொத்தை பறிமுதல் பண்ணான். அப்ப அவனுக்கு அச்சம் வரும், நம்ம இவ்வளவு நாள் உழைச்சு கஞ்சா வித்து சாராயம் வித்து சம்பாதிச்சோம், அதை பூரா அரசாங்கம் புடுங்கிரும், பறிமுதல் பண்ணிரும் அப்படின்னு பயம் வந்து கொஞ்சம் அடக்கி வச்சானுங்க. இன்னொரு விஷயம், இந்த மது விற்பனையில போதைப் பொருள் விற்பனையில பிடிக்கப்படுகிறவர்களுக்கு குண்டாஸ் போட்டு உள்ள தள்ளினாங்க. 4-5 வருஷத்துக்கு வெளியே வர முடியாது, தூக்கி உள்ள போட்டாங்க. இவ்வளோ வேலையும் இந்த சிஎம் உட்காந்து எல்லாத்தையும் செய்ய வச்சாரு. ஆனா பிஎம் என்ன பண்ணாரு, மணிப்பூருக்கு ஒரே ஒரு முறை உள்துறை அமைச்சர் அமித்ஷா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எதுவுமே பண்ணல. 2024 தேர்தல்ல, நாடாளுமன்ற தேர்தல்ல கூட மணிப்பூரை புறக்கணித்தது பாஜக. நாங்க இங்க ஆளுகளை நிக்க வைக்கல, நிக்க வச்சுதான் பாத்திருக்கணுமே, முடிச்சு விட்டுருப்பாங்க அந்த மக்கள். பாஜக 2024 தேர்தலை புறக்கணிச்சுட்டு ஓடிச்சு, பின்னங்கால் பிடரில் அடிக்க ஓடிச்சு. இன்னைக்கு வரையும் அங்க துப்பாக்கி சூடு நடந்துட்டு இருக்கு, இன்னைக்கு வரையும் போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. சொந்த நாட்டுல ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் அந்த மக்களை கூட சந்திக்க அச்சப்பட்டுட்டு இருக்கிறதும், சொந்த மக்கள் ஒரு விபத்துல, கள்ளச்சாராய விபத்துல இறந்துட்டாங்கன்னு அதுக்கப்புறம் அதை தடுக்க இருக்கு என்னென்ன வேலை பார்க்கலான்னு பார்த்தவரும் ஒன்னா. சாதாரணமா கேட்கிற கேள்விதான், ஒன்னா. குறைந்தபட்சம் இதை தடுக்க வேண்டும் என்று நினைச்சாரு சிஎம். பிஎம் என்ன தடுத்தார்? எதை தடுத்து நிறுத்தினாரு? ஏன் 2.5 வருஷம் ஓடுச்சு? பதில் இருக்கா ரங்கராசுக்கு? சிஎம் பிஎம் எப்படியா ஒன்னாக முடியும்? பிஎம் கார்பரேட்டுகளுக்கு கைகூலி, எங்க சிஎம் 1000 முரண்பாடுகள் இருக்கட்டும், எங்க ஊருக்குள்ள செய்ய வேண்டிய வேலைக்கு நான் சண்டை போட்டுக்குவேன், நான் சண்டை போடுவேன், நான் கேட்பேன், தட்டி கேட்பேன், போராட்டம் பண்ணுவேன், அது ஏன் உரிமை. ஆனா எங்க சிஎம் உங்களை மாதிரி ஈத்தரத்தனமா நடக்கல, பிரச்சனை இருக்கிற இடத்துக்கு போகாம ஓடி ஒழியல. ஒரு இடம் ரெண்டு இல்ல, மோர்பி பாலம், குஜராத் மக்கள் ஆசாசையா போன தொங்கு பாலம் முதல் நாளே இடிஞ்சு அந்து விழுந்து 141 பேர் செத்தாங்க. நீங்க என்ன போய் பண்ணீங்க? அதுல குழந்தைகள் மட்டும் எவ்வளவு பேர் செத்தாங்க? பக்கத்துல பிரச்சாரம் பண்ண தெரிஞ்ச மோடிக்கு அங்க போக தெரியல. இன்னைக்கு வரையும் பஹல்காம் தாக்குதல செத்து போனாங்களே அந்த குடும்பங்களை மோடி ஏன் சந்திக்கல? இன்னைக்கு வரைக்கும் பேரிடர்கள்ல இறந்து போனவங்க குடும்பம் பேரிடர்கள்ல பாதிக்கப்பட்ட மாநிலங்களுக்கு ஏன் போகல? தேர்தலுக்கும் பிரச்சாரத்துக்கு மட்டும் போற பிஎம்ஓ இந்த குரூப்போட, சங்கி குரூப்போட போராடி தமிழ்நாட்டினுடைய அரசியலை, தமிழ்நாட்டினுடைய உரிமையை பாதுகாக்க நினைக்கிற எங்க சிஎம் ஒன்னா. புரியுதா? ஓரமா வச்சுக்கலாம். போற போக்குல ஒண்ணு சொல்றான், திருமா அவர்கள் எப்படி அரசியல் செய்கிறார்களோ அதை போலதான் பிஜேபியும் அரசியல் செய்யும். அடச்சி கால் தூசிக்காக மாட்டீங்க. திருமா அவர்கள் அரசியல் செய்யற மாதிரி தான். என்ன அரசியல் பண்ணாரு? இல்ல நான் தெரியாமலே கேக்குறேங்க. இங்க தலித்துகளுக்கு ஒரு பிரச்சனைனா திருமா தான் போகணும்னா நாம என்ன வளர்ந்த சமூகமா, நம் கல்வியறிவு பெற்ற சமூகமா, நாம முற்போக்கு சமூகமான்னு கேள்வி எழாத? உனக்கும் எனக்கும் சரி பண்ணணும்ன்ற பொறுப்பு இல்ல. தலித் சமூகத்துல பிறந்துட்டாருன்றதுக்காகவே ஒரு தலைவர், விளிம்புநிலை மக்களை மீட்டெடுக்க நினைக்கிற ஒரு தலைவர் தான் வந்து எல்லாத்துக்கும் நிக்கணும். தலித்துகள் பிரச்சனைக்கு அவர் மட்டும் தான் வரணும். நாங்கள்லாம் நவத்வாரங்களை மூடிட்டு உட்கார்ந்துருப்போம்னா இது என்ன மாதிரி அரசியல்? ரங்கராஜ் பாண்டியனுடைய கேள்வியும் அப்படித்தான். திருமா எப்படி அரசியல் பண்றாரோ அப்படின்னா, திருமா அண்ணன் பண்ற அரசியல் இடதுசாரி தமிழ் தேசிய அம்பேத்கரிய முற்போக்கு அரசியல்.
தெளிவா சொல்லிட்டனா? திருமானனுடைய அரசியல் இடதுசாரி அரசியல், தமிழ் தேசிய அரசியல், அம்பேத்கரிய அரசியல். ஓ அரசியல் என்ன? ஆரிய பார்ப்பன அதிகார அரசியல். RSS பாஜகவினுடைய அரசியல் என்ன? பிரிவினைவாத அரசியல், மத பிரிவினைவாத அரசியல், அதன் மூலமாக கொன்று ஒழிக்கிற கொலைகார அரசியல். புரியுதா? இந்த ரெண்டுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? ரெண்டாவது, திருமானனுடைய அரசியல் விளிம்பு நிலை மக்களை அதிகாரத்திற்குள் கொண்டு வருகிற அரசியல். விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற பெண்கள், தலித்துகள், பழங்குடிகள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாரையும் அதிகாரத்தை, சிறுபான்மை உட்பட எல்லோரையும் அதிகார மையத்துக்குள் கொண்டு வருவது. இது திருமானனுடைய அரசியல். ஓ அரசியல் என்ன? ஆரிய பார்ப்பனர்களை அதிகாரத்தில் கொண்டு வருவது, கார்ப்பரேட்டுகளுக்கு கால் கழுவுவது. இதான உங்க அரசியல். இது ரெண்டு எப்படி ஒத்து போக முடியும்? அண்ணன் திருமாவர்களுடைய அரசியல் என்ன தெரியுமா? ஆரிய பார்ப்பன சனாதனத்தை ஒழிப்பது. ஆரிய பார்ப்பன சனாதனம் பிறப்பால் உயர்வு தாழ்வு போதிப்பதை வேறறுப்பது. இது திருமான அரசியல். ஓ அரசியல் என்ன? பொய் பரப்புவது, கலவரத்தை தூண்டுவது, இடைச்சாதிக்காரர்களை அடியாட்களாக வைத்துக் கொண்டு தலித்துகளையும் பழங்குடிகளையும் பெண்களையும் ஒடுக்குவது, சிறுபான்மை மக்களை மதத்தின் பெயரால் அழித்தொழிப்பது, இன அழிப்பு செய்வது. இது ஓ அரசியல். ரெண்டுக்கு ஏடி வச்சா எட்டுமா? முற்போக்கு அரசியல் எங்க? சாக்கடத்தனமான பிற்போக்கு அரசியல் எங்க? அண்ணன் பேரையோ இடதுசாரிகள் பேரையோ இங்க இருக்கிற ஆட்சியோ பேசுவதற்கு கொஞ்சமும் தகுதியற்ற ஒரு பீஸு தான் இந்த பாண்டே என்கிற பீஸு. சோ அறிவாளி கிரிவாளின்னு ஆள் நம்பலாம். நீ எல்லாம் எங்களுக்கு ஒரு அட்டை மொக்க பீஸு, தெரியுதா?